பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக எந்த அரசியல் கட்சியிடமிருந்தும் இதுவரை எந்த ஆட்சேபனையும் வரவில்லை என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகாரில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொண்ட தேர்தல் ஆணையம் அதன் அடிப்படையில் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டது. இதற்கான கருத்துக்களை தெரிவிக்க அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரை அவகாசமும் வழங்கியிருந்தது. இந்த பட்டியல் வெளியிட்டு 4 நாட்களாகியும் இதுவரை கட்சியினரிடமிருந்து பெயர் சேர்ப்பு, நீக்கம் தொடர்பாக எந்த கருத்தோ ஆட்சேபனையோ வரவில்லை என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. அதே நேரம் 1927 தனிநபர்கள் பெயர் சேர்ப்பு அல்லது நீக்கம் குறித்து தேர்தல் ஆணையத்தை அணுகியிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. தேர்தல் கமிஷனின் இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தத்துக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் தேர்தல் கமிஷன் இவ்வாறு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.